Welcome to Dhanush Talkies. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா karrupu ulundu laddu. இந்த laddu ஒரு ஹெல்தியான laddu. இந்த லட்டை சின்னங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு சாப்பிடலாம். வாங்க இந்த லட்டுக்கு தேவையான பொருட்களெல்லாம் பார்க்கலாம். கருப்பு உளுந்து 1/4 கிலோ, வெல்லம் 700 கிராம், 100 கிராம் வேர்க்கடலை, 5 கிராம் பாதாம், 5 கிராம் முந்திரி, 100 கிராம் நெய், 105 கிராம் கருப்பு பேரிச்சம்பழம், 6 ஏலக்காய். இப்போ அந்த கருப்பு உளுந்தை வாசனை வர வைக்கிறோம், வறுத்துக்கலாம். ஒரு 8 நிமிஷம் வாசனை வர வைக்கிறோம், நல்லா வறுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ இந்த கருப்பு உளுந்தை தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். கருப்பு உளுந்து அரைத்துக்குள்ள நம்ம நட்ஸ்லாம் வறுத்துட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் மெல்ட்டான அப்புறம் நம்ம வச்சு ஏலக்காவை எடுத்து வறுத்துக்கலாம். ஏலக்காய் நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஏலக்காவை எடுத்துடலாம். இப்போ வேர்க்கடலையை போட்டு வறுத்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா வறுத்தாச்சு. இப்போ வேர்க்கடலை எடுத்துடலாம். இப்போ அதே நெய்லியே பாதாமும் போட்டு வறுத்துக்கலாம். பாதாமும் நல்லா வறுத்தாச்சு. பாதாம் எடுத்துட்டு முந்திரியும் போட்டு வறுத்துக்கலாம். முந்திரி நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம முந்திரியை ஏற்றிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மீதி இருக்க நெய்யை மெல்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த கருப்பு உளுந்தை மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த கருப்பு உளுந்தை நைஸாக அரைச்சாச்சு. ஒரு குட்டி ஜாரில் சர்க்கரையும் ஏலக்காவையும் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சி வச்சுல மாவுலேருந்து பாதி மாவை எடுத்து அதில் பேரிச்சம்பழமும் வெல்லமும் போட்டு அரைச்சிக்கலாம். வறுத்து வச்சுக்கிற நட்ஸ்லேருந்து பாதி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு கொரப்பு கொரப்பாக அரைச்சிக்கலாம். மீதி இருக்க நட்ஸை laddu பிடிக்க கூட சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுக்க ஏலக்காவையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்சுக்க எல்லா மாவையும் அதில் சேர்த்துடலாம். அதோட நம்ம வறுத்து வச்சுக்க நட்ஸை சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுக்க நட்ஸையும் சேர்த்துக்கலாம். எல்லா நெய்யும் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நெய் பத்தலைன்னா கூட இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். தோ இந்த மாதிரி laddu பிடிக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க.
இப்போ ஒரு ஒரு லட்டா பிடிச்சி தட்டில் வச்சுக்கலாம். எனக்கு இந்த laddu ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் laddu செஞ்சு பாருங்க. ஹெல்தியான tasty யான laddu ரெடி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காத பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.